ஓரமணிக்கு அணிதா குட்டி,
இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, சைஸான குட்டி, இது பப்பனுக்கு ஏத்த குட்டி,
செவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, குட்டி, எங்களுக்கு ஏத்த குட்டி, அப்படி சொல்றா.
ஆல்ரவுண்டுக்கு ஏத்த குட்டி
நிஜமாவா?
வர்ற ஆளு அப்புறம் ஏத்த குட்டி ஏத்த குட்டின்னு சொல்லிட்டு உடம்பு பூரா இறங்கி போச்சியா.
அப்படியா?
காலையில போய் திசித்து போடணும்.
கண்ணங்கருத்துகளை ஏத்துருங்க கொட்டு கூட கனகத்து பூமியில ஏத்துருங்க கொட்டு கூட கனகத்து பூமியில ஏத்திருக்கா உருட்டு மொழி கையில ஏத்துருங்க கொட்டு கூட கையில ஏத்துருங்க கொட்டு கூட கையில ஏத்துருங்க கொட்டு கூட உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் இங்கு உடம்பெல்லாம் குளிக்கிறதம்மா ஏத்துருங்க உருட்டு மொழி கையில ஏத்துருங்க கொட்டு கூட.
கிழிஞ்சிராமடா.
அடி கம்மக்கரை ஓரத்திலே புள்ளத்தா, அடி கை குடிக்க வந்த நடி என்னாத்தா,
நான் இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டேன்.
அடியா கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போனாத. என்னடா புள்ள ஒதுங்குது?
ஒதுங்கப்படாதே. அடி எல்லாரும் குளிப்பதற்கு,
விடாத. எல்லாரும் குளிப்பதற்கு
ஆத்த தண்ணி ஊத்து தண்ணி,
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி,
இந்த அனிதா கொண்டு குளிப்பதற்கு,
இந்த பிராணிதான் புள்ள குளிப்பதற்கு
நம்ம மட்டும் இளைஞர்கள் அடிகொள்ள தண்ணி,
100 திருப்பம்
நம்ம ஊர் இளைஞர்களை அடிகுலா தண்ணி.
அடி வந்தாலும் பாட்டி மதுரை துணம்பு தாண்டி போனாலும் போடி புதுவிட போதில தாண்டி
ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி காட்டு ரோஜா காட்டு ரோஜானி வாடி புள்ள ஆடி மாதம் கூடிருச்சு.
என்ன ரப்ப ஏங்க தம்பி, அது என்ன அடிச்சு முடிச்ச கடைசியில ஆண்டீங்களே
ரப்பு
கொண்ட நல்ல குலுங்குதடி உனக்கு கொண்ட பூவு பாடுதடி,
நல்லா குலுங்குதடி உள்ள கொண்ட பூ வாடுதடி.
தம்பி. பேரை சொல்ற அளவுக்கு பப்புன்னு பெரிய ஆளு. இதுல வேற போட்டி வேறையா மாமா, இதுல வேற தண்ணி தண்ணியா வேற. எனக்கு வேற ஏற்கனவே தண்ணி தண்ணியா வடிஞ்சுக்கிட்டு இருக்கு.
போட்டியா போட்டியா?
என்னங்கண்ணே எங்கேன்னு தூங்குறதுக்கு நேரம் இல்லை.
இப்ப
காலையில இருந்து போகணும் 100 போகணும்.
என்ன செய்யறது?
சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு, தானா வந்துரு, இல்லைனா
வாகானே
ஆலமரம், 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 ஆலமரம். இது விழுது 14000. தன்னே நானே, நானே நானே. பாகானே
மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறாம் மாட்டிக்கிட்ட சேத்துல.
மயிலாட்டும் பறையில நாங்க ஆடிருப்போம்.
மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருப்பான்.
காலை தூக்கி ஆடணுமா? ஏய், ரெண்டு காலையும் தூக்கி வச்சாலும் நீ பேசாம இருப்ப.
காலத்துக்கு காலத்துக்குமா பொழப்பு நல்லா ஓடும்.
வேண்டாண்ணே, அதெல்லாம் நிற்காது.
ஏன்? ஐயோ ஐயோ,
காசு ஒரு இந்த நேரத்தில் நிற்காது. கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு மட்டும் நமக்கு நின்னா போதும்.
காலை தூக்கி ஆட சொன்ன உடனே நான் அண்ணன் தங்கச்சி.
நீங்கள் எனக்கு அண்ணன், நான் உங்களுக்கு தங்கச்சி. நீங்கள் சொல்கிற பேச்சு காலை தூக்கிக்கிட்டு ஆட சொல்கிறீங்க.
ஆமா, சரி.
என்ன மாமா?
போட்டியில வந்துருச்சுல.
ஓ போட்டி இருந்துச்சா? செங்கரும்பு நீங்க 4 பேரு தங்க கட்டி
குயிலே
அன்னமே ஏழேல குயிலே குயிலே அன்னமே செங்கரும்பு தங்க கட்டி செங்கரும்பு தங்க கட்டி. இங்க எதுவுமே தெரியாது, 3 பொருள் போட்டிருக்கிறோம். நீ உத்து விட்டு பாப்பே அப்படியே. செங்கரும்பு
செங்கரும்பு தங்க கட்டி மச்சானத்தி போட்டு தன் கையாலே மச்சானே நெஞ்ச தொட்டு.
ஏத்தா வெள்ள அப்படி கை தட்டாம செவனே உட்காந்துருக்கீங்க.
அதானே
ரசிக்கிறாங்களால முடிச்சு உள்ள போமா.
தட்டுங்க.
ஓ ஆச்சரியக்குறியோட
மெய்
ஆ அப்படித்தானே இருந்துச்சு.
மறந்து.
அதே மாதிரி அந்த இளைஞன் ஆடுவானான்னு பாக்குறாங்க.
பல்லாக்கு குதிரைகளே பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் மீனாட்சி பாண்டியர் ராசாதி பாசவந்த ராசாத்தி வாராண்டி தேருக்குள்ளே ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே வாராண்டி தேருக்குள்ளே தேருக்குள்ளே. பிறந்த ஊருக்கு புகழம் தேடி ஓடாத வேஷமெல்லாம் போட்டாத
கிட்டாட கட்டிக்கிட்டு இதெல்லாம் நமக்குள்ள கொசு மாதிரி. என்ன தம்பி?
ஆமா தாச்சி,
டேய் என்ன முத அக்கா என்ன, அப்புறம் அத்தாச்சின்ற என்ன உன் முறை?
கிட்ட கிட்ட
நான் ஏன் ஏத்த
அப்புறம் ஒரு முறைக்கு அப்புறம் வண்டியில ஏழுந்தா அத்தை அத்தைங்கிற என்ன அது?
அது காலையில ஏத்த
ஏத்த ஏத்த
அத்தே அத்தே
ஆத்தத்தை
ஏத்த
என்ன பாடு? சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா.
சித்தாடா கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுத்தி போட்டு மாநாடா வந்தாளா,
அத்தான பாத்து
அதுக்கு போய் நின்னாளா,
அத்தான போட்டு
அதுக்கு போய் நின்னாளா.
சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா. மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
அடி கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா, என்ன கண்டுக்காம போறாதன்னா சொல்லாத்தா,
போச்சா போச்சாடா.
அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்டுக்காம போறாதன்னா சொல்லாத்தா.
எட்டுதா மாப்ள? ஆத்தாடி.
பப்புனு முத்துராஜா உங்க உட்காந்துருக்காங்கடா.
உண்மையுமே
ஏய்,
போன வருஷம் நான் அந்த மேடைக்கு வந்தேன். அது முதல் முறை, இது ரெண்டாவது முறை. உண்மையுமே இந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிறனால தான் நம்ம தொழில் பண்ணுறதுக்கு ஆசை வருது. அருமையாக ரசிக்கிறீங்க, அதுதான் பெரிய விஷயமே. ஒவ்வொரு ஊரில் மாடு மாதிரி உழைப்பான், ஒரு கை தட்ட மாட்டாங்க.
இந்த வருஷம் நான் வந்திருக்கேன். இங்க பாரு,
அன்பளிப்புங்கிறது அது வேற விஷயம். என்னங்க மாமா, முகமார்க்கும் கண்ணாடி, ரசிகர்கள் தான் முக்கியமே. நீங்கள் எந்த அளவுக்கு ரசிக்கிறீங்களோ நாங்கள் அந்த அளவுக்கு தொழில் பண்ணுவோம். என்னடா வந்தாங்க ரெண்டு போட்டு மாங்கு மாங்குன்னு குத்தி கிடக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் வாட்டில் உட்காந்தீங்க.
மொட்டை கொட்டை
நான் 100 நாள் வேலை பார்த்த மாதிரி தான். அதுக்கு அட்டை தர மாட்டேங்கிறாங்க எங்கள் ஊரில். எனக்கு நீ இந்த வேலையும் பார்க்க வேண்டாம். என்ன எப்படி செய்யணும்னா,
எப்படி உங்க விருப்பம் தான்.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஆத்தா குறி போட்டு ஆடி வருவாளா,
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியம்மா, குடி போட்டு ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஆத்தா குறி போட்டு ஆடி வருவாளா, ஆத்தா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியம்மா, குடி போட்டு ஆடி வருவாளா.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமங்குது. இங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமங்குது. போடு கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட போடு
கொண்ட மேல கொண்ட ஓட்டி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டி
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு அங்கே
கொண்ட மேல கொண்ட ஓட்டி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டி.
அங்கே இங்கே அங்கே அங்கே இங்கே அங்கே அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம். அங்கே இடி முழங்கு.